அர்ஜுன் சம்பத் அவர்கள் தனி மனித தாக்குதல் தீகா நீ ஏன் பேசினா உங்கள் வயசுக்கு நீங்க என்ன பேசுறது பிரச்சனை இல்ல என் வயதுக்கு நான் உங்களை பேசினால் இதுவரை நீங்கள் கட்டமைத்த பிம்பம் சல்லி சல்லியாக நொறுங்கிவிடும் என்ற ஒரே காரணத்துக்காக தான் நான் ரொம்ப மரியாதையோடு நாவை அடக்கி சபை நாகரிகத்தோடு பிஜேபிக்கு பாடம் எடுப்பதற்காக நாகரிகத்தோடு பேசுகிறேன் பெரியாரை பற்றி பேசுறதுன்றது நான் இந்த தலைப்புக்குள்ள முதல் சுற்றுல பேசல நான் ஏன் கேட்டா நிச்சயமாக நான் பேசறனோ இல்லையோ தந்தை பெரியாரை தலைவராக கொண்டு நாங்க பேசுறோமோ இல்லையோ ஒரு ஒருத்தருக்கு இந்த தண்ணி மேல பயம்னா ஹைட்ரோபோபியான் புத்தகத்து மேல பயம்னா பிப்ளியோபோபியான் பைபிள் கிடையாது பிப்ளியோபோபியான் பெரியார் மேல fear of பெரியார் பெரியார் ஃபோபியா ஓட உட்கார்ந்திட்டே ஈவேரா ஈவேரா நீங்கனா ஆமா இது பெரியார் மண்ணாக தான் இருக்கும் இருக்கிற வரைக்கும் பிஜேபிக்கு வாய்ப்பு கிடைக்காது இன்ன மூணு விஷயத்துல முதல் விஷயம் கல்வி வள்ளல் காமராஜரை பற்றி இந்தியாவில் பேசுவதற்கு தகுதியற்ற ஒரு கட்சினா பிஜேபி தவிர யாரும் கிடையாது ஏன்னு காரணம் சொல்றேன் பசுவதை தடை சட்டத்தை கொண்டு வந்து டெல்லியில் கல்வி வல்லல் காமராஜரை வீட்டோடு எரிக்க முற்பட்ட கூட்டம் ஆர்எஸ்எஸ் எஸ் எஸ் சங்க பரிவார் பிஜேபி கூட்டம் காமராஜரை பத்தி நீங்க பாடம் எடுக்க வேண்டிய தேவையில்லை திரு கருணாகராஜ் அவர்கள் வந்து அப்படியே வரிசையா சொல்றாரு நீட்ட நீ காங்கிரஸ் கொண்டு வந்து ஆமா மறுக்கல ஜிஎஸ்டி கொண்டு வந்து ஆமா மறுக்கல இந்திய திணிச்சு ஆமா மறுக்கல ஒரே ஒரு கேள்வி நீட்ட காங்கிரஸ் கொண்டு வந்துச்சுல ஜிஎஸ்டி காங்கிரஸ் கொண்டு வந்துச்சுல இந்தியத்திற்கு காங்கிரஸ் கொண்டு வந்துச்சுல்ல சௌகிதார் மோடி தானே காங்கிரஸ் கொண்டு வந்த எதையுமே மாற்ற முடியாதுன்னா என்ன வலிமை வாய்ந்த பிரதமர் எந்த வலிமையான பாரதத்தை நீங்க கட்டமைக்க போகிறீங்க அதை விட முக்கியமாக சலைப்புக்கு நான் வரேன் இரண்டு நிமிடங்கள் மட்டும் தமிழ்நாட்டில் பாஜா பாஜக எதிர்ப்பு அரசியலுக்கு முக்கியமான அடிப்படை காரணம் நீங்கள் பெரியாளை விட்டுருங்க திராவிட இயக்கத்தை விட்டுருங்க அதெல்லாம் தாண்டி இன்றைக்கு என்னோடு ஒத்த வயதில் இருக்கக்கூடிய இளைஞர்கள் ரெண்டு விஷயத்துக்கு தான் முக்கியத்துவம் கொடுப்பாங்க நீங்க யாரா இருந்தாலும் சரி அதிக்கானாலும் திமுகனாலும் விசிகானாலும் பிஜேபினாலும் சரி இன்னைக்கு உலக அளவில் இரண்டு சாராய சாரா ஏன்னா ஏன் சார் அவசரப்படுறீங்க எட்டு மணிக்கு முடிஞ்சிரும் சார் உட்கார்ந்துகிட்டு இங்க சாராய சாரா ஏன்னா நாங்க என்ன பண்ண முடியும் என்னன்னா உட்கார்ந்து பேசுறப்ப சாராய சாரா ஏன்னா நான் என்ன பண்ண முடியும் அது கேட்குறேன் சரி கல்வியும் சுகாதாரம் மட்டும் தான் அளவில் இன்னைக்கு சஸ்டைனபிள் டெவலப்மெண்ட் கோல்ஸ்னு சொல்லக்கூடிய நீடித்து நிலைத்து நிற்கக்கூடிய வளர்ச்சிக்கு அடிப்படை அந்த கல்வியில திரும்ப திரும்ப போய் சொல்றீங்கல்ல தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறு சிறந்த கல்வி நிறுவனங்களை நாங்க தேர்ந்தெடுக்கல உங்கள் பிஜேபி ஒன்றிய அரசு தேர்ந்தெடுத்தது அதுல பிஜேபி ஆளக்கூடிய உத்தரப்பிரதேசம் எழுபத்தி எட்டு குஜராத் மாடல் வெறும் இருபத்தி ஒன்பது திராவிட மாண்ட தமிழ்நாடு நூத்தி அறுபத்தி சிறந்த கல்லூரிகள் சுகாதார கட்டமைப்புல கர்ப்பிணி பெண்களுக்கு ஆம்புலன்ஸ் இல்லாம வாசல் உட்கார வைக்கிறது உத்தரப்பிரதேச சாமியார் மாடல் இங்க இந்தியாவிலேயே சிறந்த மருத்துவ கட்டமைப்பு என்ன இருக்குன்னு கேட்டா கூச்சல் போடுறவங்க சொல்லல காவி துண்டு போட்டிருக்கவங்க சொல்லல பொருளாதார நிபுணர் நிபுணர்கள் சொல்லுகிறார்கள் மருத்துவ சுகாதார கட்டமைப்பில் சிறந்த இரண்டு மாநிலங்கள் தமிழ்நாடு கேரளாவும் தான் குஜராத் உத்தரப்பிரதேசம் கிடையாது எனவே நீங்கள் எந்த அரசியலை பேசினாலும் சரி நீங்க அத இருக்கிறது விநாயகர் சதுர்த்தி ராம நவம்பி எல்லாம் கொண்டாடலாம் தமிழ்நாட்டுக்கும் மத்த மாநிலத்துக்கும் என்ன தெரியுமா வித்தியாசம் இங்க லார்டு கணேசாவா பாக்குறாங்க நீங்க அவரை கலவர கணேசாவா மாத்த பார்த்தது பிஜேபி அதே தமிழ்நாடு ஏத்துக்காது சரி ராமர் கோவில நீங்க கட்டலாம் ஆனா ராமரே உங்களை தோற்கடிப்பார் அப்படின்றத வட இந்திய அரசியலா இன்னைக்கு மாறி இருக்கு இறுதியாக ஒரே ஒரு செய்திதான் இன்றைய இளைஞர்கள் அறிவியலை நோக்கி சுயமரியாதை பாதையில பகுத்தறிவு பாதையில் கருப்பு சட்டையோடு தைரியமா வருவதற்கே துணிச்சலோடு இருக்காங்க நீங்க ஏன் ஆர்எஸ்எஸ் எஸ் எஸ் நூற்றாண்டு விழாவ காவி கொடியோடு சாவர்கரையும் கோல்வாழ்கரையும் மேட மேட போட்டு பேச வேண்டியதானே தமிழ்நாட்டுல ஏன் பேசுறதுல தெரியுமா ஒரே காரணம் தான் சாவர்கர் தான் சொன்னாரு ஜாதிய கட்டமைப்புகள் அப்படியே இருக்கணும் தமிழ்நாட்டு வீதியில போய் ஜாதிய கட்டமைப்பு அப்படியே இருக்கணும் சொன்னீங்கன்னா யாரும் ஏத்துக்க மாட்டாங்க கோல்வால்கர் சொன்னாரு பஞ்ச் ஆஃப் தாட்ஸ்னு

तब तब ला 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 ये ये ताली आड़ी पूरी कर दे वाह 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 ये पाबाड़ी करते हैं गिरगे तब तब कर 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 कर

कर उ